உங்களுக்கு உங்கள் அன்போட வரவேற்பு. இன்றைக்கி ammavin thendral சமையலில் பார்த்தீங்கன்னா வ வத்தக்குழம்பு சாதம். நான் ஏற்கனவே ரெடி மிக்ஸ் வந்து வச்சுருக்கேன், ப்ரீ மிக்ஸு. அதை வச்சு தான் ஒரு vathakulumbu sadam. தாளிக்க போகிறதில்ல. அதோட காலிஃப்ளவர் சிக்ஸ்டி ஃபைவ் நேற்று மசாலா பொடி அரைச்சிங்களா அது. இதுக்கு ஒன்றுமே தேவையில்லை. வெங்காயம், தக்காளி, கருவேப்பிலை, அவ்வளோதாங்க. இப்போ நம்ம வந்து இந்த பொடியிலே கடுகெல்லாம் நம்ம தாளிச்சிட்டோம். சுண்ட வத்தல் எதுவுமே நம்மக்கிட்ட இல்லை. அந்த மாதிரி வத்தல் இருந்தால் நம்ம போட்டு அந்த சாதம் பண்ணிக்கலாம். என்கிட்ட பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொத்தவரங்காய் வத்தல் இருக்குது. அந்த கொத்தவரங்காய் வத்தலை வச்சு நம்ம கொத்தவரங்காய் வத்த குழம்பு சாதம் ரெடி பண்ணிடலாம். ரொம்ப ஈஸி தாங்க. இப்போ இதில் கடுகு எதுவும் சேர்க்க வேண்டாங்க. வெங்காயம், தக்காளி, கொத்தவரங்காய், கருவேப்பிலை, அவ்வளோதான். நல்லா வதங்கி வரட்டும். சாதமும் இந்த பொடியும் சேர்த்து நம்ம வேக விட்டால் போதும். புளி தண்ணி எதுவுமே நம்ம ஊற்ற வேண்டிய அவசியம் இல்லை. நேற்று கா காலிஃப்ளவர், அதாவது சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா அரைச்சோம் இல்லைங்களா, அதை வச்சு காலிஃப்ளவர் கொஞ்சம் இருந்தது. அதை நான் வந்து சிக்ஸ்டி ஃபைவ் போட்டுற போகிறேன். இப்போ பாருங்கள், தக்காளி எல்லாம் நல்லா வந்து வந்தாச்சு. இப்போது அரிசி சேர்த்துக்கலாம். ஒரு கப் அரிசி தான் எடுத்துருக்கேன், ரொம்ப சின்ன கப்பில் தான். இப்போ அதில் பார்த்தீங்கன்னா சின்ன கப் அளவு தான் நான் அரிசி எடுத்திருக்கேன். அதனால் அதுக்கேற்ற அளவு தண்ணி விட்டுக்கலாம். ரெண்டே கால் குக்கரில் எப்படி நம்ம கொஞ்சம் குழையணும் பொங்கல் மாதிரி. இப்போ பார்த்தீங்கன்னா தண்ணி ஊற்றியாச்சு. உப்பு இதிலே சேர்த்துருங்க. இப்போது நான் அந்த வத்த குழம்பு தான் எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு ப்ரீமிக்ஸு நான் ஒரு ஸ்பூன் போடுறேங்க. தாராளமாக தக்காளி எல்லாமே இருக்கிறதால இந்த ஒரு ஸ்பூனே போதும். வேறு எதுவும் நீங்கள் சேர்க்க தேவையில்லை. உப்பு சேர்த்துக்கோங்க. இந்த இதுக்கு தேவையான அளவு உப்பு. என்கிட்ட கொஞ்சம் மாங்காய் இருக்குங்க, அதையும் சேர்த்தா நல்லாயிருக்கும். மறந்துட்டேன் அந்த மாங்காய் இருக்குது, இப்போ தான் கண்ணில் பட்டுச்சு. அது சேர்த்தா இன்னும் குழம்பு வந்து சாதம் வந்து vathakulumbu சாதம் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதாங்க. இப்போ கலக்கி விட்டு நம்ம மூடி வச்சிடலாம். சாதம் நல்லா வெந்து குழஞ்சி வரணும். இந்த பக்கம் சைட்லாம் ஏன் துணி வச்சுருக்கீங்கன்னா தண்ணி கிண்ணி எண்ணெய் அதெல்லாம் படும் இல்லைங்களா, ஈஸியாக நம்ம வந்து க்ளீன் பண்ணிக்கலாம். இப்போ அதை ஒரு நாலு விசில் கொடுக்கட்டும், பார்க்கலாம். சூப்பராக vathakulumbu சாதம் ரெடி ஆகிடுது. பாருங்கள், நல்லா சூப்பராக வெந்து வந்தாச்சு. ஈஸியாக காலையில் வேலையில் பெண்களுக்கு ஒரு ஈஸியான சமையல் இது. கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ரொம்ப ஈஸியாக காலையில் வேலையில் இந்த முடிஞ்சிடும் இந்த சமையல்.